ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கணவன் மனைவி பிரச்சனையில முக்கியமா எதிர்கொள்கிற பிரச்சனை என்னன்னா, பெண்கள் வந்து எப்பவுமே ரொம்ப அன்புக்காக ஏங்குறாங்க. அதாவது கணவர்கிட்ட தனக்கு நிறைய அன்பு கிடைக்கணும், லவ்வபிளா பேசணும், ரொமான்டிக்கா நடந்துக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கே. அதுக்கு கணவர்கள் சொல்ற பதில் என்னவா இருக்குன்னா, எவ்வளவோ ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்க எடுத்துக்கிறோம், ஆயிரம் தலைவலிகளை தூக்கி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் போராடி அந்த குடும்பத்துக்கான பினான்சியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை சமாளிக்கிறோம். அப்படி இருக்கிறச்ச அப்படி இப்படின்னு சில விஷயங்கள் குறையும் பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாமே, இதை ஒரு பெரிய விஷயமா பெண்கள் வச்சுட்டு எப்பவுமே சண்டை போடுறாங்களே, அதுக்காக எப்பவுமே நாங்க வந்து ஆல் the time romantic மூட்லயே இருக்க முடியுமா அப்படின்னு ஆண்கள் கதறதும் நடக்குது. ஆனா பொதுவா ஏன் பெண்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னா, ஆண்களுக்கு அப்படின்னு உணர்வுகள் ஒரு ரொமான்டிக் மூடு தோன்றதும் செக்ஷுவல் டிரைவ் ஸ்டார்ட் ஆகுறதுன்றது ரொம்ப இயல்பாவே ஸ்டார்ட் ஆயிடும். அண்ட் ஒன்ஸ் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு சரியாயிடுது. ஆனா பெண்களுக்கு அது மாதிரி இல்லை. அவங்களுக்கு அந்த ரொமான்டிக் மூடா இருக்கட்டும், செக்ஷுவல் டிரைவ் ஸ்டார்ட் ஆகுறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே ஒவ்வொரு நிகழ்வுகளை பொறுத்தும் அன்பான வார்த்தைகள் கொடுக்கறதுலையும் அன்பான ஒரு அனுசரணையான ஒரு இணைப்புகளை கொடுக்கும் பொழுதும் அவங்களுக்கான டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப இலகுவாக்கும் போதுதான் உடல் ரீதியாவே பெண்கள் வந்து தன்னுடைய கணவனோட இணையறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஜஸ்ட் லைக் that அவங்க கூப்பிட்டோனையே உங்களுக்கு தோணுனே அவங்களுக்கு ரெடி ஆகுறது இல்ல. அதுல நிறைய சிரமம் இருக்கு. இயற்கையாவே அவங்களுக்கான விஷயங்கள் கால் முதல் பாதம் வரை அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்போ அவங்களுடைய ஒவ்வொரு செல்களையுமே ஆஹ் ஒரு உடல் உறவுக்கு தூண்டும் பொழுதும் ஒவ்வொரு செல்களையும் ரெடி பண்ணும் பொழுதும் அப்பதான் அவங்களால ரெடி ஆக முடியுது. அதை தாண்டி அந்த ஒவ்வொரு செல்களும் ரெடி ஆகிறதுக்குமே அவங்களுடைய எமோஷ்னலி அவங்க ரொம்ப உங்களோட கனெக்டா இருக்க வேண்டியிருக்கு. நிறைய வார்த்தைகளும் நிறைய ஒரு தொடுதலும் அவங்களுக்கு தேவைப்படுது. அன்பான ஒரு கட்ட ஒரு கட்டி பிடித்தல்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள், ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் அவங்களுக்கு தேவைப்படுறதுனால பெண்கள் வந்து அவங்க வேணும்னே கேட்கல, அதெல்லாம் இருந்தாதான் ஒரு பெண் முழுமையா ஒரு உடல் உறவுக்கு ரெடி ஆக முடியுது. அது மாதிரி கடவுளுடைய படைப்பு இருக்கிறதுனாலதான் ஆண்கள் மேல அவங்களுக்கு அதிகமான வெறுப்பு வருது. ஜஸ்ட் லைக் that ஒரு இன்செஷனுக்காக ஒரு ஒரு இன்டர்கோர்ஸ் பண்றத ஒரு பெனிட்ரேஷனுக்காக மட்டுமே ஒரு உடலுறவு கொள்றத எந்த பெண்ணுமே விரும்புறது இல்லை. அதுதான் அவங்களுடைய இயலாமை கூட. அது வந்து அவங்க நினைச்சா முடியும் அப்படின்றது கிடையாது. அவங்கள நினைக்க வைக்கிறதுக்குமே நீங்க அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுதான் ப்ராக்டிக்கலி உண்மை. ஸோ அப்ப அது மாதிரி இருக்கும் பொழுது கணவன் வந்து ஜஸ்ட் லைக் that try பண்ணும்போது ஃபார்மலா வந்து ஒரு பெண் இணைகிறாளே ஒழிஞ்சு மனம் வந்து ரெண்டு பேரும் இணைய முடியாமல் போறதும், அந்த ஃபார்மலா இணையறது கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுது அப்படின்னா போர் அடிக்க ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய பிரேக் வந்துருது. ஸோ எப்பவுமே எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள இன்டர் கோர்ஸ் அதிகமா இருக்குதோ அப்படின்ற நாட்கள் எத்தனை நாட்கள் வச்சுக்கிட்டோம், எத்தனை தடவை வச்சுக்கிட்டோன்ற எண்ணிக்கையை விட எத்தனை தடவை ரொம்ப முழுமையா ஒரு கணவன் மனைவி சேர்ந்தீங்க, ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்துல இருந்தீங்க, சந்தோஷமான மனநிலைமையில சேர்ந்தீங்க அப்படின்றதுதான் ரொம்ப சவாலான விஷயமா இருக்கு. அதுதான் பெண்களும் விரும்புறாங்க. சோ இப்படி எப்படி முழுமையா ரெண்டு பேரும் சந்தோஷமா இணைஞ்சீங்கன்ற கவுண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளுக்குமே வழி இல்லாம போயிடும், பிரச்சனைகளுக்கே வர வாய்ப்பு இல்லாம போயிடும். நன்றி.